ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னால் வந்து நான் சொன்னேன், இதுக்கு மேலே நீங்கள் வந்து எந்த விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு வந்து எது சரின்னு தோணுதோ அதை வந்து நீங்கள் நினச்சிக்கோங்க. அதுக்கு மேலே என்னால் எதுவும் செய்ய முடியாது இனிமேலாம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து உண்மையான ஒரு விஷயந்தான். எங்களுக்கு இதுக்கு மேலே வந்து எந்த விஷயத்துலையும் வந்து இதாக பேசிக்கிட்டு இருக்க முடியாது. போக போக எங்களால் வந்து என்ன செய்ய முடியுதோ அதை தான் நான் வந்து இது பண்ணிக்கிட்டு போக முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் இதுக்கு மேலே யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து ஒரு மனசை வந்து நீங்கள் தைரியமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அப்பா வந்து சொல்லிகிட்டு இருந்தார். ஆமாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்ப்பா. ஏன் அப்படின்னா என்னால் வந்து என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் என்னால் செய்கிறதுக்கு பார்க்குறேன். அதுக்கு மேலே உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் பண்ணிக்க வேண்டியது தான். என்னால் இனிமேலாம் செய்ய முடியாது, பண்ண முடியாது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம இதுக்கு மேலே யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து செஞ்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. எனக்கு இதுக்கு வேண்டிய விஷயங்களை நம்ம வேண்டாம் மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டனாலே போதும் அப்படின்னோடனே, சரி போதும் போதும், நீங்கள் இதுக்கு மேலே எதுக்கும் வந்து சரியான ஒரு இதை வந்து நம்ம கொடுக்கறதுக்கான இதை வந்து நம்ம பார்க்கணும். பார்த்துக்கிட்டு அதுக்கு மேலே என்ன நடக்குதோ அதை வந்து சரியான ஒரு இதில் நம்ம கிடச்சிச்சினாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், போக போக எல்லாமே வந்து சரியான ஒரு விஷயத்துக்காக தான் இருக்கும். அதுக்கு மேலே எதையும் நம்ம வந்து சொல்லணுங்கிற அவசியங்கிறது கிடையாது. இதுக்கு மேலே என்ன விஷயங்கள் இருந்தாலும் நீங்கள் தான் அதை வந்து சரி பண்ணணுமே தவிர அதுக்கு மேலே சரியான விஷயங்களை வந்து நம்ம இனிமேல் வந்து எதுக்காகவும் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் வந்து இனிமேல் பார்த்துக்கங்க, உங்களுக்கு அது தேவையோ அதுக்கான இதை வந்து நம்மளுக்கு இதுக்கான விஷயத்தில் வந்து பார்த்துக்கிட்டு முடிவெடுத்துக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, சரி சரி நான் அதெல்லாம் பார்த்து முடிவெடுத்துக்கிறேன், உங்களுக்கு அதை பற்றியான தேவைகள்ங்கிறது கிடையாது. தேவைகளை வந்து நம்ம வச்சுக்கிட்டு நம்ம இப்போ இருக்கிற ஒரு வாழ்க்கை இதுக்குள்ளே நம்ம போக முடியாது. ஒரு சில நேரத்தில் நம்மளால் வந்து செய்ய முடியாத விஷயங்களை என்னால் எதுக்கு முடியுது முடியலை அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து இது பண்ணால் வந்து தான் எதாக இருந்தாலும் நம்ம செஞ்சுக்க முடியும் அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, அதுக்கு மேலே நம்ம யாரையும் குறை சொல்கிறதுக்கான அவசியங்கிறது இல்லை. போக போக எல்லாமே வந்து சரியாக நடக்கும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்த்துக்க வேண்டியது தான். அதுக்கு மேலே யாரையும் நம்ம எல்லா விஷயத்துலையும் வந்து இது பண்ணிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அவசியமான விஷயங்களை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும், இதுக்கு மேலே நம்ம யாருக்கோ எதுக்காகவும் வந்து சொல்லணுங்கிற இது கிடையாது அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, அதுக்கு மேலே வந்து நம்ம அவங்கவுங்க சொல்கிற விஷயங்களை சொல்லிவிட்டு இது பண்ணிக்க வேண்டியது தான். அதுக்கு மேலே நம்ம யாரையும் குறை சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. போக போக எல்லாமே வந்து சரியான ஒரு இதில் பங்களிப்பில் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம நினச்சிக்கிட்டு போயிட்டுருக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். இதுக்கு மேலே நம்ம வந்து இந்த விஷயத்தில் அவங்களுக்கு நீங்கள் சாதகமாக பேசுகிறத விட்டுருங்க. பேசுகிற விஷயங்களை பேசிக்கிட்டு இருந்தீங்கனாலே போதும். அதுக்கு மேலே யாரும் நம்ம வந்து இதனால அதனாலன்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல வேண்டிய அவசியங்கிறது இல்லை. போக போக எல்லாமே வந்து சரியாக வந்து இது பண்ண வேண்டியதுங்கிறது இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உண்மை தான் நம்மளுக்கு. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த விஷயத்துக்கும் எதுக்காகவும் வந்து சரியாக வந்து கிடைக்கிறதா கிடைக்கலையா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம்மா அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் இதுக்கு மேலே எந்த விஷயத்துலையும் வந்து சரியாக நடந்துக்கிறதுக்கான இதை வழியை பாருங்கள். அப்படி நடந்துக்கிட்டால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் என்ன பண்ண முடியுமோ அதை வந்து நம்ம ஒரு சாதகமாக எடுத்துகிட்டு பண்ண முடியும். அதுக்கு மேலே இல்லாட்டினா வந்து ஒன்றும் சரியாக வராது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து உங்களுக்கு சரியாக வரும் தான், நாங்கள் இல்லைங்கலை. போக போக எல்லாமே வந்து மாற்றுதல் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாச்சு.